வணக்கம். Makkal Sattam News. Salem Trichy main road குகை பாலம் அருகில் உள்ள அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பேக்கரியில் கிறிஸ்மஸ் மற்றும் புது வருட பிறப்பை முன்னிட்டு பொதுமக்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு 8 வகையான கேக் வகைகளை அறிமுகம் செய்து வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்மஸ் மற்றும் புது வருட பிறப்பு, மேலும் விழா காலங்களிலும் விதவிதமான கேக், இனிப்பு வகைகள், கார வகைகளை வாங்கி மக்கள் கொண்டாடுவது வழக்கம். மக்களின் எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு திருச்சி மெயின் ரோட்டில் உள்ள ASWINS SWEETS AND SNACKS பேக்கரியில் விதவிதமான கேக்குகள், இனிப்பு வகைகள், கார வகைகளை தரமானதாகவும் சுத்தமானதாகவும் சுவையாகவும் தயார் செய்து வைத்துள்ளார்கள். சேலம் வாழ் மக்கள் அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பேக்கரிக்கு வருகை தந்து புதுவிதமான கேக்குகளை வாங்கி கிறிஸ்மஸ் மற்றும் புது வருட பிறப்பை அஸ்வின் ஸ்வீட்ஸ் வாங்கி சுவைத்து மகிழ்வுடன் அஸ்வின் ஸ்வீட்ஸுடன் கொண்டாட வேண்டுகிறோம். தற்போதும் வாடிக்கையாளர்கள் வந்த வண்ணம் உள்ளார்கள். இந்த கேக் அறிமுக விழாவில் சமூக சேவகர்கள் ஓடெக்ஸ் இளங்கோவன், சஞ்சய் காந்தி, RV Babu, Srinivasan உள்ளிட்ட நண்பர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். வாடிக்கையாளர்களாகிய இவர்கள் தற்போது கூறுவதை காண்போம்.
கிறிஸ்துமஸ் தின விழாவை முன்னிட்டும், தமிழ் புத்தாண்டு தின விழாவை முன்னிட்டும், பொங்கலை முன்னிட்டும் திருச்சி ரோடில் அமைந்துள்ள அஸ்வினி ஸ்வீட் கடையில் 8 விதமான புது ரகங்கள் லான்ச் செய்திருக்கின்றார்கள். மிக அருமையான ஸ்வீட்டு. நல்லா பார்த்து நாங்களும் வாங்கி பார்த்து வாங்கி சாப்பிட்டோம். சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து பொதுமக்கள் அனைவரும் நீங்கள் வருகை புரிந்து இந்த கடைக்கு வருகை புரிந்து அந்த புது வகையான லான்ச் செய்திருக்கக்கூடிய ஸ்வீட்டுகளை வாங்கி நீங்கள் குடும்பத்தோடு மகிழ வேண்டும் என்று எனது சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மிக அருமையான ஒரு வாய்ப்பு, அனைவரும் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மெயின் ரோட்டில் சேலம் குகை பகுதியில் மிக அற்புதமான முறையில் அஸ்வின் ஸ்டால் அமைஞ்சிருக்கு. இது வந்து திறப்பு விழாவில் இருந்து இப்பகுதி பொதுமக்கள் அனைவரும் இதனுடைய கடைக்கு வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். மக்களுடைய நலன் கருதி அஸ்வின் ஸ்வீட் ஸ்டால் தற்போது புத்தாண்டு மற்றும் பொங்கல் கிறிஸ்மஸ் விழாவை முன்னிட்டு புது வகையான கேக் வகைகள் அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. நாங்களாம் இதை சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப ருசியாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது. இப்பகுதியில் வாழ்கிற மக்கள் அனைவரும் இக்கடைக்கு வருகை புரிந்து அனைவரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இந்த கேக் சாப்பிட்டு அனைவரும் இந்த வாழ்வில் 2025 சுபிட்சமாக இருக்க வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஸ்ரீனிவாசன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் குகை சேலம் திருச்சி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கின்ற அஸ்வின்ஸ் கடையிலே கேக் டேஸ்டிங் திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கு இருக்கின்ற அனைத்து கேக் வகைகளும் மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் புதுமையாகவும் சிறப்பாகவும் செய்யப்பட்டிருக்கின்றன. நான் அதை பெருமகிழ்வோடு ஏற்றுக்கொள்கிறேன். மக்கள் அனைவரும் அதை விரும்பி வாங்கி உண்ண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம், நான் அஸ்வின் ஸ்வீட்ஸோட சோனல் மேனேஜர் பேசுகிறேன். இப்போ நாங்கள் வந்து கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கு சேர்த்து ஒரு 8 வகையான புதுமையான ஒரு கேக் வகைகளை லான்ச் பண்ணியிருக்கோம். அதோட இன்றைக்கியோட லான்ச் சேலத்தில் எல்லா இடத்துலையும் நடக்குது. அதை வந்து பெரிதாக மக்கள் வந்து வந்து சாப்பிட்டு அதை நீங்கள் சுவை பார்த்து அதோட டேஸ்ட்டை நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லணும், சரிங்களா? அதுதான் எங்களோட ஆசை. அதே மாதிரி எங்களுக்கு இப்போ கொடுத்த ஆதரவு மாதிரி எப்பயுமே நீங்கள் கொடுப்பீங்க நான் நம்ம மனமார நம்பிக்கிறோம். அதோட உங்களோட எதிர்பார்ப்பும் நாங்கள் கட்டாயமாக காத்திருக்கோம். அந்த ஆதரவை கொடுத்து நல்லபடியாக மென்மேலும் அஸ்வின் வளர்கிறதுக்கு உங்களோட உறுதுணை கட்டாயமாக தேவை. நன்றி.
மெயின் ரோட்டில் அமைந்துள்ள அஸ்வின் ஸ்வீட்ஸ் இனிப்பு வகைகள் மிகவும் தரமாகவும் நேர்த்தியாகவும் இருக்குது. மக்களுக்கு வந்து சிறப்பான ஒரு சேவை புரிந்து வர அஸ்வின் ஸ்வீட்ஸ் இப்பொழுது கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டியும் வருகின்ற புத்தாண்டு விழாவையொட்டியும் 8 வகையான புது வகை கேக்குக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வகை டேஸ்ட் இருக்கு. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். விலையும் ரீசனபிளாக இருக்கு. அதனால பொதுமக்கள் ஆகிய நீங்களும் இங்கே அஸ்வின் ஸ்வீட்ஸ் வந்து கேக் வகைகள், இனிப்பு வகைகளை சுவைத்து மகிழ கொண்டாடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சேலம் கோவிலிருந்து சஞ்சய் காந்தி.